ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே அட்சய திருதியை பற்றிய சிறிய விளக்கம். புராண கதைகள் நிறைய இருந்தாலும் அதிலே சிறு துளி. அட்சய திருதி என்பது சித்திரை மாதத்திலே அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய திதியாகும். சித்திரை மாதத்திலே வரக்கூடியது அட்சய திருதி. ஒரு சமயத்திலே நாட்டிலே கடும் வறட்சி ஏற்பட்டது. அந்த மன்னனால் சமாளிக்கவே முடியல. எவ்வளவோ முயற்சி எடுத்தும் மக்களை சரிவர காப்பாற்றக்கூடிய அளவுக்கு வாய்ப்பிலே இல்லாத வறட்சி. மழை எதுவுமே கிடையாது. வறட்சின்னா அவ்வளோ வறட்சி. வாகனங்கள்லேருந்து எல்லாமே இறக்க ஆரம்பிச்சிருது. மக்கள்லாம் முறையிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவரால் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் என்னென்னமோ பண்ணி பார்க்குறார், முடியல. சரி, இதுக்கு ஏதாவது உபாத்தியம் தேடணுமேன்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்கு போகிறார். முனிவரை பார்த்து சந்தித்து தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் அந்த முனிவர்கிட்ட சொல்கிறார். அந்த முனிவர் வரும்போது அரசனை பார்த்து சொல்கிறார், மன்னா, நீ ஒரு காலத்தில் கெட்ட வழியிலெல்லாம் நிறையா போயிருந்திருக்க, பல இடையூர்கள்லாம் நிறையா பண்ணியிருக்க, வழிப்பறி கொள்ளையாகவும் அபகரிச்சிருக்க, ஒருத்தரோட சொத்தை அபகரிச்சிருக்க, அதற்கெல்லாம் இந்த மக்கள்லாம் உங்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கு. ஒரு ராஜாங்கமே, கெட்ட ராஜாங்கமே நீ நடத்தியிருக்க. அந்த ராஜாங்கத்தோட வரும்போது பிரதிபலன் தான் இப்போ மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நீனும் கஷ்டப்படுற. இப்படி கஷ்டப்படக்கூடிய ஒரு தருவாயில கூட உனக்கு ஒரு சௌகரியமும் இருந்திருக்கு. ஏன் இவ்வளவு நான் வழிபறி பண்ணினேன், இவ்வளவு கொள்ளையடித்தேன், இவ்வளோலாம் செஞ்சு ஏன் என்னை அரசனாக வச்சுருக்க அப்படின்னு சொன்னால், இதுலேயும் ஒரு புண்ணியம் செஞ்சுருக்க. அந்த கொள்ளையடித்த காசுலையும் சில அந்தணர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதும், வரக்கூடிய அந்தணர்களுக்கு அன்னதானம் இடுவதும், இதே மாதிரி சில நற்செயல்களும் நீ செய்திருக்க. அதனால தான் இந்த மன்னனுடைய பதவிங்கிறதே உனக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் நீ இந்த இடத்துல மன்னனாக இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் சொன்னாராம். இதற்கு உபாத்தியம் என்பது நீ மகாவிஷ்ணுவை நினச்சி நீ தவம் இரு, அவரே பார்த்து உனக்கு செய்வார் அப்படின்னு சொன்ன உடனே மகாவிஷ்ணுவை பார்த்து தவம் இருந்தாராம். தவம் இருந்துட்டு வரக்கூடிய அந்தணர்களுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் அங்கே வரக்கூடியவர்களுக்கும் நீர்மோர் பானகம் கொடுத்தும், காற்று இல்லாதவர்களுக்கு விசிறி வாங்கி கொடுத்தும், இதே மாதிரி சில நற்செயல்கள்லாம் செய்துட்டே இருந்தாராம். சில நற்செயல்கள்லாம் செய்துட்டே இருந்த உடனே பகவான் நேரடியாக அந்த மன்னனுக்கு காட்சி கொடுத்தாராம். அந்த காட்சி கொடுத்த தினம் என்பதே அட்சய திருதியாகும். அப்பேற்பட்ட ஒரு புனிதமான ஒரு நன்னாளாகும். அந்த நன்னாளிலே நாமும் வரும் பக்தர்களுக்காக இருக்கட்டும், ஏழை எளியவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்குமே நீர்மோர் கொடுப்பதும், தண்ணீர் பந்தல் அமைப்பதும், முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வதும், விசிறிகள் வாங்கி கொடுப்பதும், ஏழை எளியோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் என்பது நிறைய இருக்கணும். ஆபரணங்கள் கொடுப்பதோ ஆபரணங்கள் வாங்கிறதுங்கிறதோ அவாவாளுடைய சௌகரியங்கள் வசதியை பொறுத்து இருக்குது. வாங்கிறது அப்படின்னு சொல்கிறதோட இந்த நேரத்திலே கொடுப்பது என்பது தான் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ஒரு ஆபரணம் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வசதி வாய்ப்பை பொறுத்து இருக்குது. நிறையா பேர் வாங்கி கொடுப்பா. கொடுக்க முடியாதவர்கள் இதை செய்தாலே பெரிய ஒரு புண்ணியமாகும். இந்த தான தர்மங்கள் என்பது நாம் செய்தமானால் நம் தலைமுறைக்கு சிறந்தது. நாம் தலைமுறைகளுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாகும். நாமும் மகாவிஷ்ணுவை வணங்கி சிறு சிறு தர்மங்கள் செய்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தர்மங்கள் செய்து வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். நமஸ்காரம்.